ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி விலாகில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து மார்னிங் வந்து காஃபி வந்து ஆகிடுது. ஃபில்டர் காஃபி தான் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து எப்போவுமே வந்து இன்ஸ்டன்ட் காஃபி கிடையாது, ஃபில்டர் காஃபி தான். காத்தால் வந்து காஃபி முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து காஃபிலேருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணலை. காத்தால் எழுந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு எப்பவும் சொன்ன மாதிரி விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு காஃபிலாம் ஆகிடுத்து. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் சாம்பார். இதுதான் வந்து இன்றைக்கி கார்த்தால டிஃபன் வந்து இன்றைக்கி விலாகில் வந்து நான் வந்து 2 நாள் முன்னாடியே பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ வந்து எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை அப்படிங்கிறனால அடுத்தடுத்து ஏதோ வேலை போயிட்டே இருக்குது, பொங்கல் பண்ண முடியல. அதனால் இன்றைக்கி வந்து மார்னிங் டிஃபனுக்கு வந்து பொங்கல் சாம்பார் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் பொங்கல் டிஃபன் சாம்பார். நம்ம வீடியோவில் வந்து தோசைக்கும் இந்த மாதிரி சாம்பார் வீடியோ போட்டிருக்கேன், அதே மெத்தடில் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் டிஃபன் சாம்பார் நம்ம வீடியோவில் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி மார்னிங் வீடியோ வந்து இதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு என்ன அப்படிங்கிறது ஒவ்வொன்றா வந்து அடுத்தடுத்து பார்க்கலாம் நம்ம.
அடுத்தது வந்து இன்றைக்கி விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி மாம்பழம் வந்து 3 கிலோ 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பங்கனப்பள்ளி பழம் வந்து இந்த மாதிரி அப்படியே இப்போ வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்த மாம்பழ சீசன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆற்றுல எப்போவுமே வந்து ரெகுலராக வந்து ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை இல்லை 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி 3 கிலோ 100 ரூபா அப்படின்னு இப்போ வந்து சீசனில் பழம் வந்து ரொம்பவே சூப்பராக நல்லா கிடைக்கிறது. ஸோ அதனால் இந்த மாதிரி வந்து பழம் வந்து அடிக்கடி வந்து நிறைய வாங்கிட்டு வந்துருவோம். அபியாத்துக்கு போகும்போதும் பார்த்தீங்கன்னா நிறைய 3 கிலோ 5 கிலோ அங்கே வந்து 5-6 பேர் இருக்கா இல்லையா, அதனால அந்த மாதிரி பழம் வந்து வாங்கி எடுத்துன்னு போவோம். இந்த பழம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக அப்படியே கல்கண்டு மாதிரி அவ்வளோ ஸ்வீட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பழம் வந்து 100 ரூபாய். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக இருந்தது. இப்போ வந்து இப்போவும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்குது. 2 கிலோ 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி விற்கிறது. இன்னும் ஒரு குட்டி வகையான தக்காளி பார்த்தீங்கன்னா 1 கிலோ 10 ரூபா அந்த மாதிரி விற்கிறது. இது ஓரளவுக்கு வந்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக மீடியம் சைஸில் இருக்குது. ஆனால் வந்து கெட்டியாகவும் அதே சமயத்தில் நல்லா வந்து கல் மாதிரி நல்லா ரெட்டிஷாக நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். தக்காளி ரொம்ப அருமையாக இருக்குது. ரசத்துக்கெல்லாம் இந்த மாதிரி தக்காளி போடும்போது ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்கும். புளியோட அளவை குறைச்சிட்டு நம்ம இந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்கிற போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து இப்போ கடையில் வந்து வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது வந்து இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேங்கோ பார் வீடியோ போட்டிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வந்து வீடியோக்காக ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து அப்புறமா அது வந்து ஃபஸ்ட்டு பண்ணினது வந்து கொஞ்சம் செலவாயிடுது. திரும்பவும் வந்து அதே மாதிரி ஒரு 1 கிலோ 1.5 கிலோ அளவுக்கு பழம் எடுத்து இதே மாதிரி நம்ம மரத்தில் காய்ச்ச பழத்துலேருந்து எடுத்தது இது. அந்த பழங்களை எல்லாத்தையுமே எடுத்து கொஞ்சம் உப்பு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து பழத்தை வந்து தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை அடுப்பில் வச்சு கலரிட்டு இந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் நம்ம வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து நல்லா மெலிசாக தடவிடணும். மேங்கோ பார் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்க்கலன்னா அதையுமே வந்து நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேங்கோ பார் வந்து நல்லா ஒரு வாரம் கிட்ட காயணும். இல்லைன்னா ஒரு ஷீட் மாதிரி காஞ்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி சூப்பராக எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து சில பேருக்கு வாமிட்டிங் சென்சேஷன்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவளுக்கு இதை உப்பு, புளிப்பு, திதிப்பு இதோட சேர்ந்து இதை வாயில் வந்து போட்டுக்கிற போது ரொம்ப நல்லாயிருக்கும். நாக்கு வந்து உணர்ந்து போகாது, வாந்தி வரவே வராது. மாம்பழ சீசன் இல்லை அப்படின்னாலும் நமக்கு இது வந்து எப்பவுமே வருஷம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து இது கிடைக்கும். அதனால சீசனில் இப்போ இந்த மாதிரி பழம் வந்து மாம்பழம் விலை கம்மியாக கிடைக்கிற போது நம்ம இதை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சாலே நமக்கு அடுத்தடுத்து சீசன் இல்லாத டைமில் கூட நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சௌரியமாக இருக்கும். அதனால மேங்கோ பார் பண்ணி நல்லா காய வச்சுட்டேன். இதையும் வந்து நம்ம இனிமேல் தான் நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். டப்பாவில் போட்டு இனிமேல் தான் எடுத்து வைக்கலான்னு இருக்கேன். மார்னிங் வந்து டிஃபன் வேலை ஆகிடுத்து. பொங்கல் சாம்பார் சொன்னேன் இல்லையா, அதனால அது முடிச்சாச்சு. அடுத்தது மத்தியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை கூட்டு தான் பண்ண போகிறோம். முருங்கைக்கீரை வந்து நம்ம மரத்தில் இருக்குது. இந்த மாதிரி பறித்து முருங்கைக்கீரையை ஆஞ்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ரொம்ப நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து முருங்கைக்கீரை ரொம்ப அருமையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம அடிக்கடி உடைக்கும் போது தான் வந்து எடுக்க எடுக்க தான் வந்து கருவேப்பிலை, முருங்கைக்கீரை இதெல்லாம் வந்து நல்லா துளுத்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முருங்கைக்கீரையும் பறித்து வச்சாச்சு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்க்கலாம். மிச்சம் இருக்கிற முருங்கைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு முறத்தில் வந்து பறித்து அப்படியே வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நல்லா அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் துணி போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து எல்லாத்தையும் உருவி எடுத்து துணியில் தொடச்சி காய வைக்கணும். ஏற்கனவே முருங்கைக்கீரை பொடி வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி முருங்கைக்கீரை பொடிக்காக தான் இந்த மாதிரி இப்போ வெயில் அடிக்கும் போதே கொஞ்சம் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாமே அப்படின்ட்டு. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குது பாருங்கள் முருங்கைக்கீரை, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. முருங்கைக்கீரை வந்து உடம்புக்குமே ரொம்ப ஆரோக்கியம் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கையில் இருந்ததுனாலே நமக்கு முருங்கைக்கீரையை உருவி சமைக்க முடியாத அன்னைக்கு கூட நம்ம இந்த பொடி கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், உடம்புக்கும் நல்ல அயன் கண்டென்ட் கிடைக்கும். அதனால வந்து முருங்கைக்கீரை பொடிக்காக இன்னும் கொஞ்சம் சேர்த்து பறித்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து இது மாதிரி பூக்கள் எல்லாமே வந்து இனிமேல் தான் நம்ம வந்து பறிக்க போகிறோம். செடியிலே இருக்குது, நம்ம ஏற்கனவே வீடியோவில் வந்து நம்ம அப்லோட் போட்டிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் வெயிலும் வந்துடுது. ஸோ ரொம்ப சீக்கிரம் ஏர்லி மார்னிங் வந்து எழுந்து பறிக்க முடியல, வேலையெல்லாம் இருந்தது அப்படின்னால. அதனால் வந்து இனிமேல் தான் வந்து பூக்கள் எல்லாமும் பறித்து வைக்கணும். இந்த பூ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி பறிச்சிடுறோம். பட் பறித்தாலுமே வந்து நமக்கு 2-3 நாள் இந்த மாதிரி நிறைய வந்து திரும்ப திரும்ப வந்து வாடாமல்லி பூக்க ஆரம்பிச்சிடுறது. ஸோ இதெல்லாமுமே கூட வந்து பறிக்கணும். நெக்ஸ்ட் வந்து மருதாணி பாருங்கள். நான் வந்து சந்தில் வந்து நம்ம காம்பவுண்டு உள்ளே வந்து தொட்டியில் தான் வச்சுருக்கேன். பட் தொட்டிலே வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நல்லா ரொம்ப அருமையாக வந்து ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த மாதிரி வந்து முருங்கைக்கீரை ரொம்பவே வந்து மருதாணி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நானுமே பறித்து இட்டுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நல்லா இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. என்னால் டக்குன்னு பண்ண முடியல, மற்ற வேலைகள் இருக்கிறதுனால வந்து மருதாணி பறித்து அரைச்சி வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். யாராவது கேட்கும்போது அவள்லாம் வந்து பறிச்சுப்பா. அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து ஒரு தொட்டியில் வந்து துளசி செடி வச்சுருக்கேன். இதில் வந்து ஆக்சுவலாக வந்து இந்த துளசி வந்து தானாகவே முளைச்சது. இதில் வந்து நான் மஞ்சள் வந்து நட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், மஞ்சள் செடி வந்து கூடவே இந்த மாதிரி ஒவ்வொரு சீசன்லேயும் வந்து மஞ்சள் வந்து எப்போவுமே பொங்கல் போது எடுத்துட்டு எந்த தொட்டிலேருந்து எடுக்கிறோமோ அதுலேருந்தே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து பறிச்சுட்டு ஒரு சின்னதாக வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் நட்டு வச்சோம் அப்படின்னா திரும்பவும் வந்து அடுத்த மஞ்சள் வந்து வளர ஆரம்பிச்சிரும். கூடவே வந்து இந்த மருதாணி செடி, துளசி இதெல்லாம் வந்து கூட சேர்ந்து தானாக வந்து இதில் முளைச்சிருக்கிறதுனால கூடவே வந்து இது எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. பட் துளசியாக இருக்குது அப்படிங்கிறனால நான் வந்து எடுக்காமல் வச்சுருக்கேன். பூஜைக்கு பயன்படுத்தும் போது நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு ஒவ்வொரு பொங்கல் சீசன்லேயும் இந்த மாதிரி பண்ணிவிடுவோம். பாருங்கள், 3-4 நட்டு வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து தொட்டியில் இந்த மாதிரி வளர ஆரம்பிச்சிடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாசல்லையும் வந்து ஒரு மாமரம் இருக்குது. எப்போவுமே வந்து தோட்டத்தில் ஒரு பெரிய மாமரம் இருக்குது. கிட்டத்தட்ட 18 வருஷம் ஆகுது இந்த மாமரம் வாசலில் தோட்டத்தில் இருக்கிறது. வாசலில் வச்சு இந்த மரமுமே வந்து 10 வருஷம் கிட்ட ஆயிடுது. ரொம்ப குளு குளுன்னு அப்படியே படர்ந்து இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே தான் வந்து மரத்து நிழலில் காரையுமே வந்து நிறுத்திருக்கோம். இந்த மாமரம் வந்து இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப நிழலாக இருக்கும். அப்படியே வாசலில் வந்து பார்த்தோம்னா வெயிலே தெரியாத மாதிரி இருக்கும். குளு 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 குளுன்னு இருக்கும். இந்த கிளைமேட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மருதாணி வந்து இது வந்து மரம் வகையை சார்ந்தது. ஏற்கனவே பார்த்தது வந்து செடி வகையை சார்ந்தது. இந்த மருதாணி வந்து மரம் வகையை சார்ந்தது. நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அப்போ வந்து சின்ன கண்ணாக இருந்தது. இப்போ வந்து மரம் மாதிரி நல்லா பெருசாக ஆயிடுது பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் வந்து இப்போ பூவும் வைக்க ஆரம்பிச்சிடுது, காயும் வைக்க ஆரம்பிச்சிடுது. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் எந்த அளவுக்கு கவர் ஆகுது அப்படின்னு தெரியல. மருதாணி பூ நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்க, இந்த இடத்துலலாம் வந்து மருதாணி பூ, மருதாணி காய் ரெண்டுமே வந்து வர ஆரம்பிச்சிடுது. இந்த இடத்துல மேல் கலையில எல்லாமே வந்து மருதாணி பூ, மருதாணி காய் வர ஆரம்பிச்சிடுது. இந்த மருதாணி விதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது. நம்ம சாம்பிராணி போடும்போது நம்மளோட சேனல்ல பார்த்துருப்பீங்க, மூலிகை சாம்பிராணியில. அதுல வந்து நான் சொல்லியிருப்பேன், மருதாணி விதை போடுங்க, கண் திருஷ்டிக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. பாருங்க, இந்த இடத்துல இந்த கலையில வந்து நிறைய பூக்கள், அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி நிறைய வந்து காயும் வந்து வச்சிருக்கு. இதெல்லாம் வந்து இனிமேல் தான் பறிச்சு எடுக்கணும். இப்போ பாருங்க, ரொம்பவே வந்து கிட்டக்க காமிச்சிருக்கேன். மருதாணி பூ பாருங்க, எவ்வளோ பூ கொத்து கொத்தா பூத்துருக்கு பாருங்க மருதாணி பூ. இது வந்து அம்பாளுக்கு, விநாயகருக்கு, எல்லா சுவாமிக்குமே ரொம்ப விசேஷம். சிவனுக்கு கூட போடலாம். இந்த மாதிரி மருதாணி பூ இருந்தது அப்படின்னா அது வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. மருதாணி பூ வந்து சுவாமிக்கு வைக்கலாம். நம்ம பறிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து அப்படியே காய்களாக காய்க்க ஆரம்பிச்சிரும். இது பாருங்க, மருதாணி காய் வந்து பாருங்க, கிட்டக்க வந்து பாருங்க. இந்த மாதிரி காயெல்லாம் பறித்து காய வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து சாம்பிராணிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி கண் திருஷ்டிக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்கும். மணத்தக்காளி காய் மாதிரி இருக்கும் இந்த காய் பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி இருக்கும் பாருங்க. காய் வந்து கிட்டக்க தெரியுது பாருங்க. இந்த மாதிரி மணத்தக்காளி காய் வந்து இருக்கும். இது வந்து மணத்தக்காளி காய் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. இதை பறிச்சிட்டோம் அப்படின்னா காய வச்சிட்டாலே இது வந்து விதையா மாறிடும். இதை போட்டு கூட நம்ம செடி முளைக்க வைக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி இது இருந்ததுன்னா மருதாணி பூ, மருதாணி காய் இதெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு.
இந்த பக்கமாக போனோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆத்தங்கரையோட ஓரம். நம்ம ஆற்றுலேருந்து பக்கத்தில் உள்ள ஒரு பக்கத்து ஆத்து பக்கமாக இருக்குது, சைடில் இருக்குது. ஆற்றங்கரையோட ஓரம் தான் நாங்கள் இருக்கிறது. தென்பெண்ணை ஆற்று ஓர பக்கம். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு வாய்க்கால், அதுக்கப்புறம் வந்து ஆறு இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் வரோம். ஆறில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து தண்ணியுமே போகிறது. ஒரு சில பேர் வந்து இந்த வெய்ய நாளில் தண்ணி போனாலுமே நிறைய பேர் வந்து கொஞ்சம் குளிக்கிறதுக்காகவும் இந்த சைடு தான் போவா. பாருங்க, பெரிய ஒரு அசோக மரம் இது, பெரிய மரம். இந்த இடத்துல நிறைய பேர் வந்து நிழலுக்காக உட்காந்துட்டு இருப்பா. ஆறுக்கு போகிறவ வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாய்க்கால் மாதிரி பள்ளமாக இருக்கும். இந்த வாய்க்காலுக்கு அப்புறம் அந்த சைடு போனால் ஆறு, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி போகிறது. இப்போ நிறைய செடிகள் மரங்கள் எல்லாமே ஆற்றங்கரை ஓரத்தில் நிறைய பேர் வச்சுருக்கிறதுனால அது கொஞ்சம் மறைக்கிறது. இந்த பக்கம் தென்னை மரம் இருக்குது. இது கீழே வந்து இது ஒரு மாதிரி காடு மாதிரி வனமாக இருக்குது. இது கீழே வந்து ஒரு அரச மரம் இருக்குது. அரச மரத்தின் கீழே பெரிய ஒரு விநாயகர். இந்த பக்கத்துலலாம் ஃபுல்லாக தென்னை மரம். இந்த கிளைமேட்டே எவ்வளோ குளு குளுன்னு இருக்கு பாருங்க. இங்கே தான் வந்து குயில் நிறைய கத்தும். சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு அருமையாக இருக்கும் இந்த இடம்லாம் பார்க்குறதுக்கே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லை, ஷட் டவுன் அப்படின்னா இந்த தெருவில் இருக்கிறவெல்லாம் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சைடு ஓரங்களில் இருக்கிற வீட்டுக்காரெல்லாம் வந்து இந்த மரத்துங்கீழே வந்து இந்த மாதிரி இங்கெல்லாம் வந்து உட்காந்துப்பா. இது வந்து லாஸ்ட் வீடு. லாஸ்ட் வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து இந்த மாதிரி எல்லாருமே வந்து உட்காந்துருப்பா. குளு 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 குளுன்னு இருக்கும் இந்த கிளைமேட். அவ்வளோ ரொம்ப என்ன சொல்கிறது, அந்த அட்மாஸ்பியர் ரொம்பவே அருமையாக இருக்கும். நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும். வேப்ப மரம், அசோக மரம் இது எல்லாமே இருக்குது. தென்னை மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, முருங்கை மரம் இருக்குது, பனை மரங்கள் இருக்குது. இப்படி நிறைய மரங்கள் இருக்கிறதுனால இந்த இடம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த கிளைமேட்லேயும் பார்த்தீங்கன்னா நிறைய குயில் கத்தும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்பப்போ வந்து வந்து நின்று நின்று பார்த்துட்டு போவேன் நான். எவ்வளோ அடர்த்தியான மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அதனால இந்த கிளைமேட் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ஒரு எஸ்டேட் மாதிரி ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் இது. அடுத்தது வந்து மத்தியான சமையலுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? முருங்கைக்கீரை உருவி வச்சுருக்கேன்னு. ஸோ முருங்கைக்கீரை கூட்டு தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சாதம், கறி எதுவும் பண்ணலை. ஸோ காத்தாலே வந்து பொங்கல் வந்து ரொம்ப ஹெவியான டிஃபனாக இருக்குது அப்படிங்கிறதுனால மத்தியானத்துக்கு வேறு எதுவும் அதிக ஐட்டம் இல்லை. ரசம், சாம்பார் இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணல. சாதமும் முருங்கைக்கீரை கூட்டு, அதுக்கப்புறம் வந்து தொட்டுக்கிறதுக்காக வந்து மாம்பழம் இருக்குது. டெய்லியே வந்து மாம்பழ சீசனில் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நிறைய மாம்பழம் வாங்கிடுவோம். அதனால் மோர்ஜாத்துக்கு தொட்டுக்கிறதுக்காக மாம்பழம், அதுக்கப்புறம் வந்து தயிரும் இருக்குது. ஸோ இன்றைக்கி மத்தியான சமையல் வந்து இதுதான். அடுத்தது வந்து நம்ம தோட்டத்தில் பறிச்சோன்னு சொன்னோம் இல்லையா, அந்த மாதிரி சங்கு பூ நிறைய இருக்குன்னு சொன்ன பாருங்க. பூவெல்லாம் வந்து ரொம்ப நிறைய இருக்கிறதுனால என்ன பண்ணுவேன், நிறைய ஒரு 100 பூக்கு மேலே பூக்கிறதுனால உதிரியாக எப்பவும் சில சமயம் போடுவேன். சில சமயங்களில் இந்த மாதிரி என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பூவாக வந்து கட்டிடுவோம். ஒவ்வொன்றா வந்து இந்த மாதிரி கட்டி கட்டி சின்ன சின்னதாக வந்து எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி சின்னதாக கட்டிட்டா ஒவ்வொரு சுவாமி படத்துக்கும் தனித்தனியாக வைக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பூவை வந்து இந்த மாதிரி கட்டி அழகாக வச்சாச்சு. இதெல்லாம் சாமிக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு மத்தியானம் லஞ்சு சாப்பிட வேண்டியதான். அடுத்தது என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சுண்டைக்காய் செடி இருக்குது. இது வந்து பக்கத்தில் வந்து காம்பவுண்டில் இருக்குது. இங்கே வந்து நிறைய குருவிகள்லாம் கத்துறது பாருங்களேன். எனக்கு இந்த சவுண்ட் ரொம்பவே பிடிக்கும். நான் வந்து இந்த மாதிரி சுண்டைக்காயெல்லாம் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக வந்து நமக்கு தேவைக்கேற்ப நம்ம மரத்துலேயே வந்து நம்ம வந்து பெரிய மரம் மாதிரி வளர்ந்துருது. ஸோ இதில் தான் வந்து நம்ம வந்து பறிச்சுப்போம். இந்த மாதிரி பச்சை சுண்டைக்காய் ஃப்ரெஷ்ஷாக வந்து கிடைக்கும். இந்த குருவிகள்லாம் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இது நிறைய இருக்குது. கோவப்பழம் செடி, கோவக்காய் செடி இருக்குது பாருங்கள். பரங்கி செடி இருக்குது, கோவக்காய் செடி இருக்குது. ஸோ இந்த கோவப்பழத்துக்கு வந்து கிளியெல்லாம் குருவியெல்லாம் வந்து சாப்பிட்றதுக்காக ஒரே சவுண்டு போட்டுட்டு இங்கேயே உட்காந்துருக்கு. இந்த குருவிகளெல்லாம் பிடிக்கிறதுக்காக பூனையும் வந்து செவுத்து மேலே காம்பவுண்டு மேலே உட்காந்துருக்கு பாருங்கள். அழகாக வந்து உட்காந்துட்டுருக்கு. இந்த குருவி சத்தம், இந்த கிளி சத்தம்லாம் கேட்குறதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது.
அடுத்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராத்திரிக்கு வந்து இன்னைக்கு டிஃபன் கிடையாது. டெய்லியே வந்து காத்தால ராத்திரி 2 வேளையும் என்ன டிஃபன் பண்ணுறது, மத்தியானத்துக்கு என்ன சமைக்கிறது, 3 வேளையும் வேறு வேறு மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமா இருக்குது. திரும்ப திரும்ப என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் இன்றைக்கி ராத்திரிக்கு வந்து தக்காளி நிறைய இருந்தது இல்லையா? ஸோ உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன் இல்லையா, தக்காளி மாம்பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு தக்காளி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரெட்டிஷாக ரொம்ப கெட்டியாகவும் நல்லா இருந்தது. தக்காளி நிறைய இருக்குது, வச்சுருந்தோம் அப்படின்னா வேஸ்ட் ஆகிடும், வெறும் சாம்பார் ரசத்துக்கு மட்டுமே போட வேண்டாம் அப்படின்ட்டு ராத்திரிக்கு வந்து இன்றைக்கி தக்காளி சாதமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேன். இது எந்த மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் வந்து நம்ம சேனலில் ஆரம்பத்தில் வீடியோ கொடுத்துருக்கேன். பூண்டு தேவை அப்படிங்கிறவா போட்டுக்கலாம், வேண்டாம் அப்படிங்கிறவா வந்து பெரிய வெங்காயம் வந்து ஒரு டம்ளர், அதாவது ஒரு அழாக்கு அரிசி அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கிட்டு, கடுகு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு தாளித்து கொட்டிட்டு, பூண்டு போடுறதா இருந்ததுன்னா பூண்டையும் வந்து அந்த எண்ணெயில் போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் போட்டுக்கோங்க. அது மேலே மஞ்சப்பொடி கொஞ்சம் சால்ட்டு போட்டு வெங்காயத்தை கிளாஸ் மாதிரி நல்லா வதக்கிக்கணும். இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். இதில் கடுகு தாளித்து கொட்டும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதிலே வந்து கொஞ்சம் வாசனைக்கு நம்ம வந்து சோம்பும் போட்டுக்கணும். கடுகு கடலைப்பருப்பு தாளித்து கொட்டுறோம் இல்லையா? ஸோ தாளிக்கும் போது அடுத்தது பூண்டு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு, சோம்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தக்காளி, அதாவது ஒரு அழாக்கு அப்படின்னா ஒரு 4-5 தக்காளி நறுக்கி பொடி பொடியாக நறுக்கி அதையும் அதோட சேர்த்து கொஞ்சம் காரப்பொடி போட்டு அந்த தக்காளிக்கும் தேவைக்கேற்ப வந்து கல் உப்பு போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா வந்து வதங்கிடும். வதக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா குழஞ்சி வதங்கிடும். சாதத்தை வந்து நான் தனியாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த சாதத்தோட இதை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியும் அதோட கொதிக்கும் போதே சேர்த்து போட்டாச்சு. ஸோ இந்த மாதிரி போட்டுட்டு வெங்காயம் தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் சாதத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான கொத்தமல்லி வாசனையோட ரொம்ப அருமையான தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். இன்றைக்கி ராத்திரிக்கு அந்த மாதிரி தக்காளி சாதம் இதே மெத்தடில் தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப இந்த vlog video பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இயற்கையான சூழலை சரிக்க ரசிக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். இன்றைக்கி காத்தால என்ன டிஃபன், மத்தியானம் என்ன சமையல், அதுக்கப்புறம் இடையில வந்து கொஞ்சம் பறவைகளுடைய சத்தம், இயற்கை சூழல் இதெல்லாமே ரசிச்சிட்டோம். ராத்திரிக்கு தக்காளி சாதம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இந்த மாதிரி வீடியோ வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Vlog வீடியோவாக கொடுக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எனக்கும் எடுக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது. அதனால தான் நானே வந்து வீடியோ எடுத்துக்கிறேன். அதனால தான் வீடியோலையும் வரல. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்கும் நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.